ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, நூட்கல் கார அடை செய்ய போகிறேன். அதுக்கு 1 கப் புழுங்கல் அரிசி, 1 கப் பச்சரிசி, 1 கப் துவரம்பருப்பு, 1 கப் கடலைப்பருப்பு. எல்லாமே சம அளவு தான் எடுத்துக்கணும். உங்களுக்கு தேவையான அளவு எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை ஒரு 2.5 மணி நேரம் ஊற வச்சா போதும். அடைக்கு வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. என்னட்ட புழுங்கல் அரிசி, குண்டு அரிசி இல்லை, இட்லி அரிசி. அதனால் நான் சாப்பாட்டு அரிசியே எடுத்துருக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா ஊறணும். 2.5 மணி நேரம் ஊறினா போதும். இப்போ ஊறிடுச்சு பாருங்கள். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதோட சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்குங்க. மிளகாய் நான் சேர்க்க மாட்டேன். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பெருங்காயம் நல்லாவே சேர்த்துக்குங்க. இப்போ இதை நைஸாக நம்ம அரைச்சிடலாம். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கடுத்து உள்ளதெல்லாம் வந்து கொஞ்சம் லேசாக கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். இதோட நல்லா 1 கப் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை குட்டி குட்டியாக நறுக்குனது நைஸாக நறுக்கி போட்டுக்குங்க. அதே மாதிரி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ நூட்கல் வந்து தோல் சீவிட்டு அதையும் காய் சீவுற தட்டில் வச்சு சீவி சேர்த்துக்குவோம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நூட்களையும் நம்ம சேர்த்தாச்சு. இந்த மாதிரி பூவாக துருவி போட்டுக்குங்க. தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இதோட கேரட் போடலாம், முருங்கைக்கீரை போடலாம், முள்ளங்கி போடலாம், பரங்கிக்காய் போடலாம். நான் பரங்கிக்காய் போட்டு அடை செஞ்சு ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் என்னுடைய சேனலில். இப்போ வந்து தேங்காய் பூக்கு அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா நம்ம கலந்து விட்டுருவோம்.
கலந்துட்டு உப்பு உரைப்பு எல்லாமே சரியாக இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். கலந்துட்டு ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே மூடி வச்சிடணும். நல்லா கலந்துடணும். எல்லா இடத்துலையும் அந்த உப்பு வந்து போய் சேரணும். இதை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ மறுபடியும் நான் எடுத்து டேஸ்ட் பார்க்கும்போது உரைப்பு கம்மியாக இருந்துச்சு. அதனால் மறுபடியும் மிளகு நல்லா இடித்து சேர்க்குறேன். மிளகாய் சேர்க்காம மிளகு சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும் அடை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். மிளகு உப்பு எல்லாமே எல்லா இடத்துலையும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து நல்லா நைஸாக சுடுறதுக்கு வரும். இப்போ நம்ம அடை மாவு ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல் வந்து நல்லா சூடாயிடணும். சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா 3 கரண்டி போல் மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு எண்ணெய் மட்டும் கொஞ்சம் தாராளமாக விடணும், அது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுருங்க. அதுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு ஒரு தடவை எண்ணெய் விடணும். இப்போ சட்னி செஞ்சுக்கலாம். கடுகு, வரமிளகா, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளிக்கிறேன். தேங்காய் சட்னி தான் அரைக்கிறேன். தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, பொட்டுக்கடலை இதை வச்சு அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை வந்து தாளித்து அதில் கொட்டிட வேண்டியதான். இது அடைக்கும் இந்த சட்னிக்கும் நல்ல காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ அடை நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமும் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடைக்கி கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சட்னி தாளித்து கொட்டியாச்சு. அதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
இந்த திக்னஸில் தான் இருக்கணும் சட்னி, தண்ணியாக இருக்கக்கூடாது அடைக்கி. இப்போது நல்லா அடை மொறு மொறுன்னு வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு செவந்து நல்லா மொறு மொறுன்னு வரணும், அதுதான் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் தோசை பதத்துக்கெல்லாம் எடுத்துடக்கூடாது. அடுத்து பாருங்கள், சட்னி வச்சாச்சு. இப்போ சாப்பிட வேண்டியதான். அடுத்த அடையும் ஊற்றியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சிடலாம். காய் என்னென்ன சேர்க்கணுமோ பரங்கிக்காய், முள்ளங்கி சேர்க்கலாம். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.